இது பாரு, என் குடும்பத்து மேல இவ்வளோ அக்கறை வச்சிருக்கிற நீ கண்டிப்பா தப்பு பண்ண மாட்டேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு.
காரணம் என்னன்னு சொல்லிட்டா என் மனசுக்கு ஆறுதலா இருக்கும்.
நீயா வர போறியா இல்ல நான் வந்து கதை உடைக்கட்டுமா? நான் வந்து கதை உடைக்கும் போது நீ தாறுமாறு இருந்தேன்னு வையே, உனக்கும் நல்லா இருக்காது எனக்கும் நல்லா இருக்காது. வாடா வழிய.
என்னங்க என்னங்க கத்தி கலாட்டா பண்ணாதீங்க. ஏதோ சின்ன சின்ன சந்தோஷமா இருந்துட்டு போட்டுமே.
விட்டுலாங்கறியா?
புள்ளைக்கு நிக்கிறாங்க பின்னால. ஐயோ, உங்களை கால்ல விழுந்து கேட்டுக்கிறேன்.
இன்னொரு தடவை அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வந்தேன்னு வையே, கழுத்து நினைச்சு கொண்டு போடுவேன். போடு.
ஐயோ அவங்க அவங்க நான் கடவுளே, நான் என்ன பண்ணுவேன்?
டேய் வாடா. டேய் வாடா வழிய.
இப்படி ஐயோ
டேய் இங்க என்னடா வழி, போடா.
ஏன்பா லோலோ லோன்னு கத்துறீங்க?
டேய் யாரை கேட்டுடா போய் கதவு சாத்துன?
எதிர்த்த வீட்டுக்காரன் பொண்டாட்டியோட ஒண்ணு நான் போய் கதவு சாத்தல, என் பொண்டாட்டியோட தான் நான் போய் கதவு சாத்தினேன்.
உன் பொண்டாட்டியா இருந்தாலும் சாஸ்திர சம்பிரதாயம் கிடையாதா?
இது பாருங்கப்பா.
இருங்க, அவர்கிட்ட நான் பேசிக்கிறேன்.